Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம். ஸோ இன்றைக்கான திருக்குறள் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஸோ ஒருவருக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் வந்து கல்வி தான். கல்வியை மட்டும் யாரும் திருடவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, பிடுங்கவும் முடியாது. சரியா? ஸோ அதை தவிர மற்ற பொருட்கள் எவற்றுக்குமே அத்தகைய சிறப்பு கிடையாது. மற்றதெல்லாம் ஈஸியாக என்ன பண்ணிடலாம், திருடிடலாம், பிடுங்கிடலாம். சரியா? ஸோ அதனால் வந்து கல்வி வந்து ஒரு மிகப்பெரிய அழியாத செல்வம் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். ஸோ இதான் இன்றைக்கான திருக்குறள். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். எல்லாரும் போயிடலாமா? ஓகே. தொழிலாளர் விவசாயிகள் கட்சியை தொடங்கியவர் யார்? தொழிலாளர் விவசாயிகள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கியவர் யார்? தொழிலாளர் விவசாயிகள் கட்சி. திருவிக்கா வரதராஜுலு, சிங்காரவேலர், பாரதியார். ஸோ யார் தொடங்கினார் தொழிலாளர் விவசாயிகள் கட்சி? இங்கிலீஷ்லேயும் வேணுமா? கொடுத்துடலாம். ஸோ இடம் பற்றாக்குறையினால தான் கொடுக்கறதில்ல. ஸோ முயற்சி செய்கிறேன். ரகு, ரோஹியா, ரைட், ரோஹித். ஸோ சிங்காரவேலர் என்பதுதான் சரியானது. பண்டைய தமிழில் சாதி முறை தோன்ற ஆரம்பித்தது. வர்க்க கொள்கை மற்றும் வர்க்க கருத்து வேறுபாடுகள் அவரவர்கள் தொழில் சார்ந்த முறையில் காணப்பட்டது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ரெண்டு மட்டும் தான் சரி. சாதி முறையெல்லாம் அங்கே ஆரம்பிக்கலை. பண்டைய தமிழ் சமூகத்தில் சாதி முறை கிடையாது. ஓகேவா? உலகளாவிய நீதி மற்றும் தனி மனித மாண்பிற்கு அடையாளமாக திகழ்ந்தவர் யார்? உலகளாவிய நீதி மற்றும் தனி மனித மாண்பிற்கு அடையாளமாக திகழ்ந்தவர் கண்ணகி. கண்ணகி தான் சரியா? அது கபிலர் மற்றும் ஔவையார் ஒரு சிறந்த அரசனின் குணங்களாக எதை கூறுகிறார்கள்? கபிலர் மற்றும் ஔவையார் ஒரு சிறந்த அரசனின் குணங்களாக எதை கூறுகிறார்கள்? பாகுபாடற்ற நீதி, மக்களிடத்தில் அன்பு, போர்க்களத்தில் எதிரியை வெல்லுதல், இவை அனைத்தும்.
எஸ், இவை அனைத்துமே வரும். ஸோ கபிலர், ஔவையார். ஸோ அரசனின் குணங்களை இவ்வாறு வரையறுக்கின்றனர். தென் திருக்குறளின் இரண்டாம் பகுதியாகிய அறத்துப்பாலில் அறத்தின் சிறப்பை திருவள்ளுவர் எடுத்துரைக்கிறார். திருக்குறளின் முதல் பகுதியாகிய பொருட்பாலில் உலக வாழ்க்கையின் இயல்புகளை அலசி ஆராய்கிறார். எஸ், ஸோ இரண்டுமே தவறு, ரெண்டு இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கும். இரண்டாம் பகுதி வந்து பொருட்பால், முதல் பகுதி தான் அறம். சரியா? ஸோ இந்த ரெண்டும் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கும். தென் பொருந்தாத ஒன்று, காரி, வளவன், பேகன், நல்லி. இதில் எது வந்து பொருந்தாத ஒன்று? எஸ், ஸோ வளவன், வளவன். ஸோ மற்றதெல்லாம் வந்து கடையேழு வள்ளல்கள். தென் ஔவையார் என்றால் பொருள் என்ன? அறிவு நிறைந்தவர், முதியவர், அனுபவம் மிக்கவர், மதிப்புக்குரிய பெண். ஔவையார் என்றால் பொருள் என்ன? எஸ், மதிப்புக்குரிய பெண், மதிப்புக்குரிய பெண். சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக 1908ஆம் ஆண்டு எட்டயபுரத்தில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினார் பாரதியார். ஸோ வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரத் போன்ற கவிதைகளை அச்சிட்டு வழங்கினார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து எட்டயபுரம் கிடையாது, சென்னையில். சென்னையில் தான் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினார் பாரதியார். திருவள்ளுவர் கூறும் அரசாங்கத்தின் 6 அங்கங்களில் இடம்பெறாதது எது? ஸோ 3 இருக்குது, ஒன்று மட்டும் தப்பாக இருக்குது, அது எதுன்னு பார்த்து சொல்லுங்க. அரசாங்கத்தின் 6 அங்கங்கள். எஸ், அரசாங்கம் என்றால் அங்கு வந்து எது வராது? அன்பு வராது. குடும்பத்தில் தான் அன்புலாம் வரும், மனிதர்களுக்கிடையே தான். ஸோ அரசாங்கத்துக்கு வந்து அன்பு சம்மந்தம் இல்லை அது. ஓகேவா? ரைட். அமைச்சு படை, நட்பு, அரண் இதெல்லாம் வரும். திருவள்ளுவர் ஆட்சி தலைவனை கீழ்கண்ட எந்த பெயரில் அழைப்பதில்லை? ஆட்சி தலைவனை கீழ்கண்ட எந்த பெயரில் அழைப்பதில்லை?
எஸ், மாமன்னன் அப்படிங்கிற பேரில் அவர் அழைப்பதில்லை. ஸோ நிலன், ஆண்டவர், வேந்தர் இந்த பேரில் அழைக்கிறார். தென் பாரதியார் உலகில் மனித இனம் என்ற ஒரே ஜாதி தான் இருக்கிறது என்றார். இவர் அட்டவணை ஜாதியினரையும் பூணூல் அணிய செய்து வேதம் போத செய்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியான. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து என்ன, பாரதியார் உலகில் மனித இனம் அப்படின்னு, மனித இனம் வந்து ரெண்டு ஜாதி, ஒன்று ஆண் இன்னொன்று பெண், அவ்வளோதான் ஜாதி, மற்ற ஜாதியே இல்லை அப்படின்னு சொன்னார். ஒரே ஜாதி இல்லை, இரண்டு ஜாதி, ஒன்று ஆணு இன்னொன்று பெண்ணுன்னு சொன்னார் பாரதியார். திருக்குறளில் கீழ்கண்ட எந்த மதம் இடம்பெற்றிருக்கிறது? திருக்குறளில் எந்த மதம்? இந்து மதம், சமண மதம், புத்த மதம் எதுவும் இல்லை. எஸ், ஏன்னா அது ஒரு சமய சார்பற்ற நூல். திருக்குறள் அப்படிங்கிறது வந்து சமய சார்பற்ற நூல், எதுவும் இல்லை. ஓகேவா? சங்ககால புறம் சார்ந்த நூல்கள் கீழ்கண்ட இதனை வலியுறுத்துகிறது. போர், நன்மை தீமை, சமூகம், குடும்ப வாழ்க்கை, நீதி. சங்ககால புறம் சார்ந்த நூல்கள் கீழ்கண்ட இதனை வலியுறுத்துகிறது. Yes, so 1 2 3 5. So குடும்ப வாழ்க்கை வராது, போர், நன்மை தீமை, சமூகம், நீதி இதெல்லாமே வரும். ஓகேவா? தென் பெரியார் நடத்திய குடியரசு இதழில் மூட நம்பிக்கைக்கு எதிராக ஏராளமான கட்டுரைகளை எழுதியவர் யார்? மூட நம்பிக்கைக்கு எதிராக ஏராளமான கட்டுரைகளை எழுதியவர் யார்? எஸ், சிங்காரவேலர். சிங்காரவேலர். சரியா? திருக்குறள் ஒரு சமண மதம் சார்ந்த நூல். திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் பௌத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம் போன்றவை இருந்தது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியா?
திருவள்ளுவரே ஒரு சமண முனிவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து அவருடைய நூல்களில் தெரிவிக்கவில்லை. எஸ், ஸோ இரண்டுமே தவறு தான். திருக்குறள் சமய சார்பற்ற நூல் தான். ஸோ அந்த காலத்தில் சீக்கிய மதம்லாம் எது இல்லை, சரியா? பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்ற நூலில் இந்தியாவை எவ்வாறு சித்தரித்திருக்கிறார்? எவ்வாறு சித்தரித்தார்? பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்ற நூலில் இந்தியாவை எவ்வாறு சித்தரித்தார்? திரௌபதி, கௌரவர்கள், பாண்டவர்கள் இவற்றில் எதுவும் இல்லை. எஸ், திரௌபதியாக சித்தரித்தார். திரௌபதி, சரியா? அதியமான், தொண்டைமான், குழந்தைகள், நீதிக்கதை இதெல்லாம் எப்படி மேட்ச் பண்ணுங்க இதோடு. Welcome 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 welcome. வாங்க, அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம். எஸ், ஸோ டி தான் கரெக்ட். அதியமான் வந்து தகடூர், தொண்டைமான் வந்து காஞ்சி, குழந்தைகள் வந்து மூதுரை, நீதிக்கதை வந்து கொன்றை வேந்தன், சரியா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எந்த நாளிதழின் குறிக்கோள்? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எந்த நாளிதழின் குறிக்கோள்? india, india அப்படிங்கிற நாளிதழின் குறிக்கோள், சரியா? அரசியல் கேலி சித்திரத்துடன் வெளியிடப்பட்ட தமிழ்நாட்டின் முதல் நாளேடு சுதேசமித்திரன். விஜயா என்ற தமிழ் மாத பத்திரிகையில் பதிப்பாசிரியராக பாரதியார் இருந்தார். இந்த ரெண்டுல எல்லாம் சரியா? எஸ், ஏன்னா இரண்டுமே தவறு. ஸோ சுதேசமித்திரன் இருக்கிறதுல இந்தியாவை தூக்கி போட்டுருங்க, சரியா? விஜயா இருக்கிற இடத்துல வந்து சுதேசமித்திரன் தூக்கி போட்டுருங்க, மாறிடும். இரண்டு தவறு. தென் பாரதியார் பாண்டிச்சேரியில் வெளியிட்ட உள்நாட்டு வார இதழ் எது? உள்நாட்டு வார இதழ் பாரதியார்.
சூரியோதயம், சூரியோதயம். பாரதியார் எந்த தலைப்பின் கீழ் எட்டயபுர அரசரின் முன்னிலையில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டார்? பாரதியார் வந்து எந்த தலைப்பின் கீழ் எட்டயபுர அரசரின் முன்னிலையில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டார்? இந்தியாவா, கல்வியா, நதிகளா, கடவுளா? எஸ், கல்வி, கல்வி. சரியா? அது பாரதியார் 1908ஆம் ஆண்டு சுதேச கீதங்கள் என்னும் பாடல் தொகுப்பை வெளியிட்டார். பாரதியார் ஒரு பத்திரிகையாளராக india என்ற நாளிதழை தொடங்கினார். எஸ், ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. ஓகேவா? பாரதியார் கீழ்கண்ட எதனை ஆதரிக்கவில்லை? பாரதியார் வந்து எதை ஆதரிக்கல? சாதிய பாகுபாடா, குழந்தை திருமணமா, வரதட்சணையா, விதவை திருமணம்? பாரதியார் கீழ்கண்ட எதனை ஆதரிக்கவில்லை? எல்லாம் 11th book படிச்சீங்களா? ஆன்சர் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. 11th புத்தகம் தான் வச்சிட்டு இருக்கோம் கண்டினியூவா. எஸ், விதவை திருமணத்தை ஆதரிக்கவில்லை. தென் ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் என்று கூறியவர் யார்? ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் என்று கூறியவர். எஸ், பாரதியார். பாரதியார் பாரதியார் 1919ஆம் ஆண்டு ஈரோட்டில் பெரியார் வீட்டில் மகாத்மா காந்தியை சந்தித்தார். 19ஆம் ஆண்டில். பாரதியார் 1907ஆம் ஆண்டு சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார். பாரதியார் 1919ஆம் ஆண்டு ஈரோட்டில் பெரியார் வீட்டில் மகாத்மா காந்தியை சந்தித்தார். பாரதியார் 1907ஆம் ஆண்டு சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார்.
எஸ். ஸோ ரெண்டு மட்டும்தான். ஏன் ஒன்று வந்து என்னன்னா வந்து சென்னையில் ராஜாஜி வீட்டில் தான் சந்தித்தார் காந்தி. ஓகேவா? தற்கால பெண்களுக்கு சக்தி என்ற அடையாளத்தை ஏற்படுத்தியவர் யார்? பெண்கள் என்றாலே சக்தின்னு சொல்றோம்ல, அந்த அடையாளத்தை ஏற்படுத்தியவர் யார்? தற்கால பெண்களுக்கு சக்தி என்கிற அடையாளத்தை ஏற்படுத்தியவர். எஸ், பாரதியார் தான். சரியா? அந்த பாரதியாருக்கு யாரை சந்தித்த போது பெண்கள் உரிமை பற்றிய சிந்தனை பிறந்தது? பாரதியாருக்கு வந்து யாரை சந்தித்த போது பெண்கள் உரிமை பற்றிய சிந்தனை பிறந்தது? எஸ், நிவேதிதா. நிவேதிதா. திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் மக்களாட்சி காலம். திருவள்ளுவர் காட்டுகின்ற அரசு எந்த காலத்திற்கும் எந்த அரசமைப்புக்கும் பொருந்தும்? திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் மக்களாட்சி காலம். திருவள்ளுவர் காட்டுகின்ற அரசு எந்த காலத்திற்கும் எந்த அரசமைப்புக்கும் பொருந்தும்? இரண்டு மட்டும்தான் சரி. மக்களாட்சி காலம் கிடையாது, மன்னர் முடியாட்சி காலம். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் வந்து முடியாட்சி காலம். அப்பெல்லாம் மக்களாட்சி கிடையாது. ஓகேவா? தென் சென்னை மாகாணத்தில் தொழிலாளர் அமைப்புக்கு தலைமை தாங்கியவர் யார்? திருவிக்கா, வரதராஜலு, சிங்காரவேலர். எஸ், இவர்கள் அனைவரும். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினை சுயமரியாதை சமூக நீதி கட்சி என்று பெயர் மாற்ற காரணமாக இருந்தது என்ன? ஒடுக்கப்பட்ட மக்களா, பொதுவுடைமைவாதமா, பாலின சமத்துவமா, இவை அனைத்தும். ஸோ எதனால் அப்படி மாற்றினார் சுயமரியாதை இயக்கத்தை வந்து சுயமரியாதை சமூக நீதி கட்சி? பொது உடைமைவாதம் தான். அரசுரிமையானது புனிதத்தன்மை வாய்ந்ததாகவும் மரபு வழி சார்ந்ததாகவும் என்று பல்லவர்கள் கருதினர். சோழர்கள் காலத்தில் வட இந்தியாவில் இருந்து ஆரிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஊடுருவியது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா?
எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. ரெண்டு வந்து சோழர்கள் காலம் கிடையாது, பல்லவர்கள் காலத்தில் தான் ஆரிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஊடுருவியது. சரியா? பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் உண்மையான பௌத்தர்கள் என யார் வாதிட்டார்? பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் உண்மையான பௌத்தர்கள் அப்படின்னு வாதிட்டவர் யார்? அயோத்திதாசர். அயோத்திதாசர். பெரியார் இறுதியாக எதை முடிவுக்கு கொண்டு வர முயன்றார்? இறுதியாக இதை முடிச்சிட்டோம்னாலே எல்லாமே முடிஞ்சுதப்பா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது அப்படின்னு எதை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்தார் பெரியார்? சாதி ஒழிப்பு, அதை முடித்தாலே வந்து எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு செய்தார். ஔவையார் அதியமான் அவையில் இருந்தார். ஔவையார் திருவள்ளுவரின் சமகாலத்தவர் ஆவார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது. சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர் என்ற பன்முகத்தன்மை கொண்டவர் யார்? இது போன்ற பன்முகத்தன்மை கொண்டவர் யார்? இல்லை, நிறைய அப்படியே ரொம்ப வேகம் குறைஞ்சிருச்சு. நான் நாளுக்கு நாள் அதிகமாகுதா அப்படிங்கிறக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அதிகமாகிடுச்சுன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி, இது நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போகுது. எல்லாரும் ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். அயோத்திதாசர். அயோத்திதாசர். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார்? தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி. எஸ், சிங்காரவேலர் தான். சிங்காரவேலர். காமராஜர் முதன்முறையாக மலிவு விலை அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராஜர் மும்மொழி கொள்கையை கடுமையாக எதிர்த்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது.
எஸ், இரண்டுமே வந்து அறிஞர் அண்ணா தான். அறிஞர் அண்ணா. சரியா? தமிழ்நாடு தமிழர்களுக்கே, திராவிட தேசம் திராவிடர்களுக்கே என்று கூறியவர் யார்? தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொன்னார். திராவிட தேசம் திராவிடர்களுக்கே அப்படின்னு சொன்னார். இதை சொன்னது யார்? Welcome welcome, வாங்க வாங்க வாங்க. எஸ், பெரியார். பெரியார். 1925 கான்பூர் நகரில் இந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி மாநாடு எம்.என். ராய் தலைமையில் நடைபெற்றது. அவர் இந்தியாவுக்கு ஏற்ற மார்க்சிய பாதையை திட்டமிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எஸ், ஆன்சரே வரமாட்டேங்க. இன்னைக்கு வேகமாக ஆன்சர் பண்ணுறவங்க 2-3 பேர் ஆளை காணும்னு நினைக்கிறேன். எஸ், இரண்டுமே தவறு தான். ஏன்னா இரண்டுமே யார் தான்? சிங்காரவேலர். சிங்காரவேலர் என்பதுதான் சரியானது. மக்களுக்கு ஒரு மயக்கத்தையும் உணர்வுபூர்வமான வெறியையும் குறிக்கும் சொல் என்று எதனை பெரியார் கூறுகிறார்? மயக்கம், உணர்வு பூர்வமாக ஒரு வெறி, இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய சொல் தான் இது அப்படின்னு சொல்லி எதை சொன்னார் பெரியார்? எஸ், தேசியவாதம். தேசியவாதம். சரியா? தேசியவாதம். கீழ்கண்டவற்றில் பாரதியாருக்கு பொருந்தாதது எது? பாரதியாருக்கு எது பொருந்தாது? மொழியியல்வாதி, பத்திரிகையாளர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்தவாதி, சுதந்திர போராட்ட வீரர், கவிஞர். அப்போ எது சரியானது, எது சரியற்றது? பாரதியாருக்கு பொருந்தாதது. அப்போ சரியானது எதுன்னு பாருங்க. ஏன்னா சரியானது தான் கொடுத்துருக்க ஆன்சர். பாரதியாருக்கு பொருந்தக்கூடியது எது? எஸ், ஸோ மொழியியல்வாதி அப்படிங்கிறத தவிர வேற எல்லாமே பாரதியாருக்கு பொருந்தும். சரியா? எதன் மூலம் ஆரிய இனம் திராவிட இனத்தை அடிமைப்படுத்துகிறது என்று பெரியார் கருதினார்? எதன் மூலம் ஆரிய இனம் திராவிட இனத்தை அடிமைப்படுத்துகிறது என்று பெரியார் கருதினார்?
எஸ், சாதியவாதம். சாதியவாதம். தேசியவாதம் என்பது ஒரு உணர்வுபூர்வமான உணர்வு என பெரியார் கருதினார். தேசிய உணர்வு என்பது வசதிமிக்க மற்றும் அதிகாரத்தில் உள்ளவர்களால் மக்களை ஏமாற்றும் செயலாகும் என்றார் பெரியார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஓகேவா? உணர்வுபூர்வமான அது ஒரு மயக்க நிலை அப்படின்னு சொல்லியிருக்கார்ல தேசியவாதம், சரியா? ஸோ பெரியார் வந்து அப்படி அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக சொல்லியிருப்பார். ஸோ இரண்டு மட்டும் சரி. தென் 1882 திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? 1882 திராவிடர் கழகம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியவர். எஸ், அயோத்திதாசன். அயோத்திதாசன். பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்று மறைந்து வாழ்ந்தார். பாரதியார் சூரியோதயம் என்ற தின நாளிதழ் மூலம் தேசியவாதத்தை விதைத்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. எஸ், ஸோ ரெண்டு சரியானதான், ஆனால் அதுக்கு இது காரணம் கிடையாது. ஓகேவா? பெரியார் எதனை முன்னிறுத்தி அரசியலை வழி நடத்தினார்? எதனை முன்னிறுத்தி அரசியலை? சமூக சமத்துவமா, சுயமரியாதையா, மொழியின் பெருமையா, இவை அனைத்துமா? பெரியார் எதனை முன்னிறுத்தி அரசியலை வழி நடத்தினார்? எஸ், இவை அனைத்துமே சரியா. தமிழக அரசியல் சிந்தனையாளர்களில் ஈவேரா மிக சிறந்த சிந்தனையாளராக கருதப்படுகிறார். தமிழகத்தின் தலை சிறந்த சீர்திருத்தவாதி ஆவார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல கூற்று காரணம் எது சரியானதுன்னு பார்க்கணும். எஸ், ரெண்டுமே சரியானதான், சரியான விளக்கம். சரியா? மொழிக் கொள்கை பற்றி பெரியார் கூறிய கருத்து என்ன? அவரவர் மொழியை அவரவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பிற மொழியை வலுக்கட்டாயமாக திணிக்கக்கூடாது. மொழியை பிரிவினை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. இதில் மொழிக் கொள்கை பற்றி பெரியார் கூறிய கருத்து என்ன?
எஸ், இவை அனைத்துமே அவருடைய மொழிக் கொள்கை தான். சரியா? சிங்காரவேலர் இளம் வயதிலேயே இந்து மதத்தில் நிலவும் வர்ண மற்றும் மூட நம்பிக்கையை எதிர்த்தார். சிங்காரவேலர் 1890களில் பல இடங்களில் பௌத்த சங்கம் அமைத்து வர்ண அமைப்புக்கு எதிராக பரப்புரை செய்தார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. எஸ், ரெண்டுமே சரியானது, சரியான விளக்கமும் கூட. சரியா? திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்று விமர்சித்தவர் யார்? திருவிதாங்கூர் அரசரின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்று விமர்சித்தவர் யார்? எஸ், வைகுண்ட சுவாமிகள். சரியா? ஸோ 50 கேள்விகள் நிறைவு பெற்றது. 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். ஸோ அதே போன்று உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.